மா விடுமா.
காடு மாதிரி முடி வளர்த்து வச்சிருக்க.
மா வெட்டினா நல்லாவே இருக்காதுமா, இதாம்மா ஸ்டைலாக இருக்கும்.
ஏன் சார் இவன் இப்படி பண்ணிட்டு இருக்க?
பின்ன என்ன மாமா, இவ்வளோ முடி வச்சிருக்கான். அவங்க மிஸ் ஃபோன் பண்ணி என்ன திட்டுறாங்க, முடி வெட்டி அனுப்ப மாட்டீங்களான்னு.
அவ்வளோதானே, வாடா போய் முடி வெட்டிட்டு வரலாம்.
போப்பா, நான் வரமாட்டேன்.
இப்படிலாம் சொன்னா நீ கேட்க மாட்ட.
அப்பா விடுப்பா, அப்பா விடு. அப்பா அப்பா வேணாப்பா, வாப்பா வீட்டுக்கே போயிடலாம்.
அதெல்லாம் முடியாது அண்ணா, ஒட்டை வெட்டிடுங்க.
அண்ணா லைட்டா விட்டுங்கண்ணா.
பா, நான் பார்த்துக்கிறேன்.
சூப்பர்ரா.
இன்னும் கொஞ்சம் முடி ஒட்ட வெட்டியிருக்கணும்.
அதுக்கு நான் மொட்டை தான் அடிக்கணும். அம்மா நான் இங்க இருக்கனே, பிடிங்க பாப்போம். இங்க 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 அம்மா இங்க. அச்சச்சோ.
அச்சச்சோ, மழை வர மாதிரி இருக்கு. அம்மா போய் துணி எடுத்துட்டு வந்துடுறேன்.
அம்மா என் கூடவே இருங்கம்மா.
டேய் இருடா, துணி தாண்டா எடுத்துட்டு வரேன்.
அம்மா போவாதீங்கம்மா, வேணாம்மா.
சொல்றேன்ல Hari, வீடு.
அம்மா போவாதீங்கம்மா, அம்மா அம்மா போவாதீங்கம்மா, அம்மா போவாதீங்க.
டேய் என்னடா ஆச்சு, ஏன்டா அழுவுற?
ஒன்றும் இல்லைப்பா.
கனவு எதனா கண்டியா?
ஆமாப்பா, அம்மா ஞாபகமாவே இருக்குது.
அம்மா வேலைக்காக தானே போயிருக்காங்க, ரெண்டு நாளில் வந்துடுவாங்க சரியா?
சரிப்பா.
இதோ இருக்காங்க பாரு எங்கள் மிஸ்.
என்ன பண்றாங்க? என்னப்பா பண்றீங்க?
ஸ்கூல் டேஸ் ஃபோட்டோ சர்டிஃபிகேட்லாம் பார்க்குறேன்டா.
என்னப்பா சர்டிஃபிகேட்லாம் வாங்கியிருக்க?
டேய் உங்க அப்பா ஹண்ட்ரட் மீட்டர்ல ஃபர்ஸ்ட்டுடா.
வாவ் சூப்பர்ப்பா நாளைக்கு நான் கூட தான் ஹண்ட்ரட் மீட்டர் ஓட போறேன் என்னை பிளஸ் பண்ணுங்கப்பா
ஆயா இருக்காங்க ஆயாட்ட போய் பிளெஸ்ஸிங் வாங்குடா.
ஆயா நாளைக்கு நான் ரன்னிங் ரேஸ் ஓட போறேன் என்னை பிளஸ் பண்ண ஆயா.
பா பார்த்து கவனமாக மெதுவாக ஓடு சாமி.